தெற்கு தெரு மீன் வியாபாரி பாலு மாடு உப்புளியக்குடி அகிலா ஜல்லிக்கட்டு வீரர்கள் கே சேகர் பேசுவார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டாத.
கதவை தரேன். இருக்கு.
விவசாயி முனி மாடு கரிப்பட்டிப்பட்டி தமிழ்ச்செல்வன் 2 சதீஷ் நினைவாக வந்த மாடு. ஒரு ஆள் இப்படி வர மாடு அண்டா.
ஒண்ணு தெரிய மாட்டேங்கிறான்.
கையெடு, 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 ஒரு ஆள் வெளியில போ.
எப்படி இறங்க முடியும்?
சரி, என்னடா பண்ணிக்கிறீங்க? குண்டு கட்டா தூக்குறானே, குண்டு கட்டா தூக்கி வெளில வீசுறாங்க.
வாங்கி போடுவான்டா. அதனால தான் சொல்றேன்.
208 முதல்ல இருந்து பிரச்சனை பண்ணிட்டே இருக்கேன். அவரு
உனக்கு அதனால உள்ள இறக்கி விடுவான்டா.
டேய் வேணாண்டா டேய்.
ஏறா புண்டை. அதனாலதான் சொல்றேன்டா.
அற்புதம், நல்லா அப்படி நல்லா பிடிக்கணும். Super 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 super. வீரர் ஒரு அண்டா. வளர்த்தன் பேரன் மாரிமுத்து ஆயில் மாடு, ஆயில் மாடு. பார்க்கவுக்குள்ள முன்னேற்ற சங்க தலைவர் புல்லட் குரூப்ஸ் ஏஎன் பிரின்ஸ் உடையார் மாடுப்பா. ஒரு அண்டா.
டீஷர்ட் வாங்கிடலாம். ஒரு அண்டா.
பாப்பாவுக்கு வளர்த்தான் பேரன் மாரிமுத்து ஆயில் மாடு அவர்களுக்கு வந்த மாடு. பார்க்கவுக்குள்ள முன்னேற்ற சங்க தலைவர் புல்லட் குரூப்ஸ் ஏஎன் பிரின்ஸ் உடையார் மாடு ஒரு அண்டா. அண்ணா எல்லாம் கூட போன பேசுறேன். ஒரு ஆள் படி சிங்க கலர் வெள்ள சட்டை போ.
போயிரு போயிரு.
ஒரு டைனிங் டேபிள் பா, ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் வர மாட்டேங்குது. சூப்பர் மாரியா மாடு அடிக்குது. சுப்பிரமணிய சம்பட்டியார் பல்லவன் போக்குவரத்து கழகம் அவர்களுக்கு வந்த மாடு வளச்சேரி காடு யுவராஜ் நினைவாக மாட்டின் பேர் வீரா. அருமையா எழுதிருக்கேன். ஒரு கட்டில் ஒரு ஆள் ஒரு ஆள் நல்லா பிடி, வாய்ப்பே இல்ல. வீரன வீரரையா அற்புதம் வீரா. டிமிக்கி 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 டிமிக்கியா மாடு சூப்பர் மாடு. அந்த மாடு ஆதனக்கோட்டை முதல் கடை ரெங்கு நரங்கர் மாடு செழியன். ஒரு ஆள் ஒரு ஆள் எல்லாம் கொடு போறேன், எல்லாம் கொடு போறேன், எல்லாம் கொடு போறேன் பிளீஸ். ஒரு அண்டா அண்ணா எல்லாம் கொடு போறேன் பிளீஸ். ஏய் இங்க வாணே. ஏய் அண்ணா வெள்ள கொண்டு போனேன். ஆதனக்கோட்டை முதல் கடை ரெங்கு நரங்கர் மாடு செழியன் வாழைக்குலை வினோத்துக்கு வந்த மாடு. ஒரு அண்டா. அழகுடா சூப்பர் மாரியா. அடடே டே, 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 ஏன்டா தம்பி அற்புதம், நல்லா புடிச்சுக்க விட்டுறாத. ஒரு நல்லா புடி. Super super super.
கதவை தர, கதவை தர, அடுத்த மாடு.
காவல்துறை பாப்பாவதி கனகராட்சி விநாயகர் பைனான்ஸுக்கு வந்த மாடு சிவகங்கை சீமை திருபுவன புதூர் KMA Sivakutti நண்பர்கள் மாடு. மாட்டின் பெயர் சிவா. அழகுடா சிவாளுக்கு ஒரு அண்டா, சிவாளுக்கு ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது.
கதவை தரையா.
Super super. மரத்தமிழையா கைத்தறி கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரத்த முறையும் பூமி.
பாப்பான்விடுதி முருகேசன் சம்பட்டியார் நல்ல புடையான்பட்டி கார்த்திக் கமல் மாடு. மாட்டின் பேர் கருப்பன். பாப்பாவிடுதி முருகேசன் சம்பட்டியாருக்கு வந்த மாடு நல்ல புடையான்பட்டி கார்த்திக் கமல் மாடு கருப்பன். ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாட்டுக்கார பத்தி விடு மாட்டை.
அண்ணே இறங்குனே. என்னன்னு
ஆளை முறுக்கி விடியா.
18:48 எங்க கிடந்துச்சு? கொஞ்சம் எனக்கு சொல்லு.
அந்த 108
அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
கதவை தர.
மச்சுவாடி கருப்பர் கோயில் மாடு நண்டு சண்முகம் நினைவாக எஸ் நாகராஜ் ராதிகா அவர்களுக்கு வந்த மாடு. சூப்பர் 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 மாடு. ஒரு அண்டா
அடுத்து கதவை தர, கதவை.
கோவிலுக்கு வந்த மாடு. காலப்பைய நினைவாக நிம்மக்கோட்டை பட்டாளத்தார் பன்னீர்செல்வம் சேர்வ மாடு மாணிக்கம்.
ஏய், ஆளு கம்மியா இருக்குப்பா. இன்னும் 100 பேர் சேர்ந்து வாங்கப்பா.
பட்டாளத்தார் சேர்வ மாடு.
ரெண்டு பேரும் போயிடு. வெட்டு வெட்டு டக்குனு.
வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேன். விழாக்குள் சாப்பிடுங்க மாறுதேனே. வர்ற மாட்டுக்கு ஃபேன்.
ஏய் பத்தி விடுப்பா மாட்டை.
அப்பா அப்பா எல்லாம் கொடு பாப்பா, எல்லாம் கொடு பாப்பா. பாப்பாவுடைய நொண்டி அப்பிச்சு கோவிலுக்கு வந்த மாடு. Super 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 மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து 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 ஃபேன் வாங்கிட்டு போ. கதவை தர. ஃபேனை கொடு.
அமுதா அன்பு சம்பட்டியாருக்கு வந்த மாடு. மாடை புடி. எங்க பாப்பா மாட்டை பிடிச்சுக்க. ஏ மாட்டை புடிச்ச. யாருப்பா மாடு கிடையாது? மாடு கிடையாது. பாப்பா விடுதி அமுதா அன்பு சம்பட்டியார் மாடு. ஒரு ஆள் புடி, துணிஞ்சு புடி. ஒரு அண்டா. அழகுடா, உண்மையில ஒருத்து மாடுங்க. தெக்கி சிவாவின் செல்ல பிள்ளை சாய் கீர்த்திக் சார்பாக வந்த மாடு. மயிலாடி காடு ஜல்லிக்கட்டு புகழ் மாற நினைவாக கருப்பன் மாடு.
நீட்டா இறங்கிட்டு அசாட்டா
ஒரு ஃபேன்.
டைம் ஸ்பெண்ட் பண்ணி கடைக்கு போவீங்க. கட்டையில இருக்கிறதெல்லாம்
அழகுடா, நம்ம விஜயகாந்த் அந்த படம் பார்த்துக்க போல. செவன் ரத்தினவேல் பத்தப்பட்டியார் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத, விட்டுட போச்சு. வீரர் வீர சம்பட்டியாருக்கு வந்த மாடு. வார வார வாராப்பூர் நாடு கீழே புலவன் காடு ராமசாமி கோனார் மாடு. காளையின் பேர் கருப்பன். ஒரு மிக்சி.
குளிப்பு
ஒரு ஆள் படி.
ஒரு ஆள் போய் வீரர் வெற்றி பெற்ற.
மூக்கே மாடு. பாப்பாவோட ஜல்லிக்கட்டு பேரவை ஒத்தவடி நடராஜன் வீட்டுக்கு வந்த மாடு. ஒரு அண்டா.
சீமன் பார் பின்னாடி இருக்கான். சீமன் சீமன் பின்னாடி இருக்கான்.
வடவாள மீன் வியாபாரி மூக்கியா மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்தோங்க.
நம்மால தான்டா ஏறுறா நீ.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. Dining table.
ஆசைப்படுறேன் நிக்கட்டேன்.
நிக்கிறாங்க.
பொன்னகர் கே கணேசன் மாடு. ஒரு ஃபேன். வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேன். தாறு மாடு தக்காளி சொல்றாங்க. பாப்பா அந்த பரிசு மாடு கொட்டுது. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு பாப்பா விடுதி ராமகிருஷ்ண ரவி சம்பட்டியார் ஸ்கூல் கிளர்க்கு வந்த மாடு. ஒரு மிக்சி.
சிவா இரு. சிவா இல்லடா, இன்னொருத்தன் நிக்கிறான்டா.
திரும்ப ஒரு பிடி.
அழகுடா.
சீக்கிரம் சீக்கிரம்.
பஞ்சர் பஞ்சர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பம்பரமே பம்பரமே. Super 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 super. அற்புதமான மாடியா, நொறுக்கி அடிக்குது. அற்புதமான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
புடி பாப்பா.
கருப்பட்டிப்பட்டி அமுது சாய் ரித்திக் சார்பாக தீத்தானிப்பட்டி சம்பத் மாடு.
பரிசு வேணுமா வேண்டாமா?
கொம்பேரி.
பரிசு வேணுமா வேண்டாமா? எங்க கொண்டுட்டு போயிரு.
நிக்கிறாங்கண்ணே.
ஆமா வாங்க, பிரேம் வாங்க.
அடுத்த டீச்சர் உனக்கு வாங்கி தரேன் சொல்லி வாங்க.
கருப்பட்டிப்பட்டி அமுது சாய் ரித்திக் சார்பாக தீத்தானிப்பட்டி சம்பத் மாடு தீவை நேதாஜி குரூப்ஸ் பட்டாக்கத்தி.
சும்மா நிக்காத, புறா போயிட்டு.
வேமா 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 ஸ்பீட் பண்ணுங்க.
மாட்டை உள்ள இருப்பா.
பின்னாடி புறவழியில விறுவிறு மாட்டை அமுச்சு விடுங்க. மாடு வர வர அவுத்து விடு மூர்த்தி.
அண்ணா இங்க பாரு, சும்மா போகுதுண்ணே.
அழகுடா. அங்க பாரு, வைக்கலாம் போடுற புல்லு கட்டு போட சொன்னா கொஞ்சம் ஏய், தூக்குப்பா தூக்கு போடு மாடுப்பா.
கொடுத்துருவோம் சரியா?
எங்கே பட்டி பூசாரி மாதிரி தூண்டி கட்டுற மாடு ஒரு ஃபேன்.
எவனும் நிக்க கூடாது அந்த இடத்துல.
ஆனா அந்த மாடு வெளியே ஏய், அந்த கொடியை இழுத்து கட்டுப்பா.
டிஷர்ட் மட்டும் எப்படி
ஒரு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். நல்லா பிடிச்சுக்க, சூப்பரா பிடிச்சுக்க. அற்புதம். ஒரு சுத்து, ஒரு சுத்து சுத்துக்க. நல்லா பிடிச்சுக்க. ஒரு படி எக்ஸ்ட்ரா, ஒரே ஒரு படி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
185 வா.
மாடு முள்ளூர் அய்யனார் கோவில் மாடு, ஆட்டு வியாபாரி ஐயாதுர மாடு. ஒரு அண்டா. அண்ணா குணான மாடு வருது, கவனம். அண்ணா தினேசன் கவனம். ஒரு ஆள் ஒரு நல்லா பிடிச்சிக்க, விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். Super super super. வீரர் வெற்றி பெற்றார். டீசல் வீரையா மாடு கும்முப்பட்டி ஆர் நாகராஜனுக்கு வந்த மாடு. கும்முப்பட்டி ஆர் நாகராஜனுக்கு வந்த மாடு. தெற்கு கல்லுப்பழம் டீசல் வீரையா மாடு, வீரையா மாடு. ஒரு ஃபேன் பாருங்க, வர மாடு ஃபேன்ல.
சீமனை போடுறா, சீமனை சீமனை போடுறா போடுறா. பின்னாடி சீமனை சீமனை போடுறா. பின்னாடி நிக்க சொல்லு ப்ரோ, அவர் பின்னாடி சப்போர்ட்.
அழகுடா, சூப்பர் மாடியா. கும்முப்பட்டிக்கு தாவும் போல மாடு. மாரியம்மாளுக்கு வந்த மாடு புகழ்பெற்ற மேட்டுப்பட்டி நந்து சண்முகம் பிரதேச மாடு. நல்லா பிடிக்கணும். அழகுடா. டிமிக்கி டிமிக்கி டிமிக்கிதான் மொட்டை எனக்கு. நெடுவாசல் வடக்கு வெள்ளையப்பன் கோவில் மாடு வெள்ளை. ஒரு அண்டா,
வெட்டு வெட்டு சீக்கிரம்
ஒரு அண்டானே பாருங்க. அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஓ டைனிங் டேபிள், டைனிங் டேபிள். அழகுடா. பந்தாதியா பந்தாது. மிக்சி தான் அருமையான மாடு. மிக்சினே மிக்சி மாடு.
மாடு வேண்டாமா? பரிசு வேண்டாமா உனக்கு?
கும்பகர கோரிக்கடை சேசுவின் வேமா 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 கொண்டாட மாட்டேன். பாத்திமா நகர் ஊர் காவல் படை அருள்தாஸ் மாடு, மாட்டின் பெயர் டாங்கினி. வேமா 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 கொண்டாட மாட்டை, வேமா கொண்டாட, வேமா வேமா.
வெட்டனே டக்குன்னு.
அண்ணே பாரதி அண்ணே, எந்த பஸ் கூட இருக்கு?
அண்ணே.
மிக்சி.
விஜயனே.
மிக்சி.
ஆட்டோ அப்படியே உள்ள வந்துருங்க ஆட்டோ.
வீடியோ எடுக்க.
இந்த பேரிகார்டுல உட்கார்ந்து.
ஒரு ஆள்.
நீங்க எடுக்கிறீங்களா?
இறங்கி புடி. போடு. ட, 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 ட. காவல்துறை, காவல்துறை உள்ள வாங்க.
காவல்துறை உள்ள வாங்க.
காவல்துறை உள்ள வாங்க சார், ப்ளீஸ் சார்.
உள்ள வாங்க. பேரிகார்டுல உள்ளவங்க இறங்குங்க கீழே. கொஞ்சம் நேரம் கீழே இறங்குங்க எல்லாரும்.
மறைக்காத மறைக்காத.
அடுத்து வேண்டும் மூர்த்தி. அடி ஒரு கம்பு வாங்கிட்டு அடி எல்லாரையும். அடி எல்லாரையும்.